நான் சைதாப்பேட்டை நூற்றி நாற்பது தொகுதியிலேருந்து வரேன். என் பேர் சுப்பிரமணியன்.
சரிங்கண்ணா, இது உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குல்ல இந்த கட்சிக்கு வந்ததுன்னு, அப்படி என்ன நோக்கம் உங்களுக்கு? நீங்கள் எத்தனை வருஷமா பயணிக்கிறீங்க?
நான் இதில் சுமார் ஒரு பத்து வருஷமாக பயணிக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து க எந்த கட்சியிலையும் நான் இருந்ததில்லை. என்னுடைய தகப்பனார் வந்து கம்யூனிஸ்டாக இருந்தார், தீவிர கம்யூனிஸ்டாக இருந்தார். அவர் அவருடைய பொருளை எல்லாத்தையும் இழந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நான் எந்த கட்சியிலும் இல்லை. இப்போது இப்போ வர்ற சூழ்நிலையெல்லாம் பார்த்துட்டு எதில் இது பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்த நேரத்தில் தான் வந்து சீமானுடைய நாம் தமிழர் கட்சி வந்து அதில் நான் வந்து பதிவு பண்ணி நான் என் பையன் என் இதில் இது பண்ணி நான் வந்து தொடர்ந்து பயணிச்சுட்டு வரேன்.
இப்போ நடிகர் விஜயோட அரசியலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது விஜயை களமிறக்கினதே வந்து இந்த திமுக தான் ஒரு உள் மனசு சொல்லிகிட்டு இருக்கு. அது உண்மைங்கிற மாதிரி இப்போ நடக்கிறலாம் சொல்லிட்டு எந்த ஒரு போராட்டங்களுக்கும் திமுகவை பற்றி விமர்சிக்கிறதே கிடையாது. அதை அனுசரிச்சுட்டே போய் கொண்டிருக்காங்க. அதுதான் என்னுடைய இது.
சரிண்ணா, இப்போ கட்சியோட வளர்ச்சி எப்படி இருக்குன்ட்டு நீ நம்புறீங்க?
நம்ம கட்சியோட வளர்ச்சி வந்து அபரிவிதமாக இருக்குது.
சரிப்பா, இப்போ நடுவில் வந்து கட்சியை விட்டு நிறைய பேர் விலகிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆஹ், செய்தியெல்லாம் வந்துருந்துச்சிங்களே.
விலகுனவங்களை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை. ஏன்னா அவங்க எதுக்காக உள்ளே வந்தாங்க, எதுக்காக வெளியே போனால் அவங்க மனசுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம யாரையும் குறை சொல்ல விரும்புகிற, அது எதை எதிர்பார்த்து உள்ளே வந்தாங்களோ அது கிடைக்காம இருந்திருக்கலாம். அதனால அவங்க வெளியே போயிருந்திருக்கலாம். அதுக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. நன்றி.
நன்றிண்ணா, நன்றிண்ணா.